தாமிரபரணி ஆத்துள்ள இருக்கிற மீனுக்கு பொறி வாங்கி போடுங்க ப்ரோ ப்ளீஸ். ரொம்ப நாள் நிறைய டைம் சொல்லிட்டேன்ட்டாரு. ஓகே, இப்போ சட்டு புட்டுன்னு பொறி வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொறி வாங்கி முடிச்சாச்சு. நம்ம ஆத்துக்கு போக வேண்டியதான்.
வண்டி உள்ள இறங்குறது.
இங்க போனா போக முடியாது. நம்ம இங்க வந்தா அங்கேயும் பொம்பளையாளா குளிக்கி அப்படி சுத்தி காட்டு ஆத்த. வண்டி இப்படியா போகும். இந்த எல்லா இடத்துலயும் பொம்பளையா தான் இருக்கிற. ரெண்டு நம்மளாவது பரவாயில்ல. ஒரு எடுப்போம்.
இல்லை, சரியான குவாலிட்டியா இருக்கு. நல்லா அப்படி வளர்ந்து
ஏன் இங்க அங்கேயே போடுமா? ஓ, அங்கேயே போடும். வாங்க, இப்போ வந்து நம்ம தண்ணிக்குள்ள மீனுக்கு இறப்பட போறோம்.
மீனே இல்லை.
மீனே இல்லைல்ல. இந்த கொஞ்சம் வருது வருது. ஆனா வீடியோல தெரியாதுல்ல அது.
கண்டுபிடிச்சு சொல்லுங்க. நாங்க போட்டேன், இந்த மாதிரி தான் போட்டேன் வீடியோலாம், அதெல்லாம் தெரியல.
இந்தா வருது, அந்த நிக்கல, தெரிதான் பார்ப்போம்.
மீனுக்கு போட சொன்னா tutysiva திங்கிறாரு.
வேஸ்ட் போல. அப்போ
ஆ
எப்படியும் பிரிஞ்சிரும் போல.
கீழே தண்ணிக்குள்ள வச்சு விடுங்க. தண்ணிக்கு உள்ள கையை முக்கி விடுங்க.
இங்கே வந்து அந்த சின்ன சின்ன சாப்பிட்டா நல்லா இருக்கும்ண்ணே.
பா அந்த பா
ஐயோ போட்டதுன்னா அங்கே போயிட்டே இருக்கு. அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக திங்காத, அங்கே தான் ரொம்ப அடி.
இல்ல என்ன கேட்டிக்கு போய் அடி பக்கத்துல வைக்கோ. பக்கத்துல போனா பயிர் போலண்ணே, வலையை கீழே வீசிடுவானு.
மழை மாதிரி பூந்து
போய் தெருக்கி அடிச்சு அடிங்க.
அப்படி அடிச்சு இழுத்துட்டு போறான்லாம் உள்ள.
செத்து கிடக்காது வந்து
இதே காமிச்சிருவான் அடிச்சு அடி.
ம் கேக்கு கேக்கு பாரு எவ்வளோ இதாக தின்னுட்டு இருக்கு.
யா
போடுங்க போடுங்க.
மீன் தான் தெரிய மாட்டேங்குது.
ஆனா துள்.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன டாஸ்க் எப்படியோ முடிச்சாச்சு. அடுத்த டாஸ்க் இப்போ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.